புல்லாங்குழல் இசையில் இந்த பூமியையே சுழல வைக்கும் ஆற்றல் படைத்த உடுமலை மகதி வசீகரன் குரு அவர்களே, நமது பாரம்பரிய கலையான வள்ளிக்கும்மி ஆட்டத்தை மீண்டும் புதுப்பித்த கள்ளிமடை சின்னஞ்சிறிய மலர்களே, வலது கை தருவதை இடது கை தெரியாமல் ஏழை குழந்தைகளுக்கு உதவி செய்து வரும் சமூக சேவகர் திரு கிளாடியஸ் அவர்களே, டாக்டர் லோகநாதன் அவர்களே, அங்கமுத்து அவர்களே, மிக அருமையாக விழா தொகுப்பு செய்து வரும் பேராசிரியை வளர்மதி அவர்களே, திருமலைசாமி அவர்களே, பணி நிறைவு துணை டெப்டி கலெக்டர் சுப்பிரமணியம் அவர்களே, ஒரு சின்ன அறிவிப்பு. நமது தென்காசி ஆனந்தன் ஐயாசாமி அவர்கள் இப்பொழுது மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
மைக்கை ஸ்டேஜில் வச்சாச்சு, அவர் பேசுகிறோம். அதான்.
வாய்ஸ் ஆஃப் தென்காசி என்ற அமைப்பின் தலைவராக, தமிழக பாஜகவின் ஸ்டாஃப் பிரிவின் தலைவராக, தேவேந்திர குல சமுதாயத்தின் நம்பிக்கை நட்சத்திரமாக, தேவேந்திர இலக்கிய மன்றத்தின் நண்பராக பணியாற்றி வரும் பாசத்திற்குரிய தென்காசி ஆனந்தன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக 90% மதிப்பெண் பெற்று வெற்றியாளர்களாக அமைந்திருக்கும் மாணவர் செல்வங்களே, நீங்களே ஒரு கைதட்டுங்க. அவர்கள் பெற்றோர்களே, உறவினர்களே, தேவேந்திர இலக்கிய மன்றத்தினுடைய தூண்களாக இதை வழிநடத்துபவர்களாக உள்ள மன்றத்தின் கிளை பொறுப்பாளர்களே, இளைஞர்களே, இளம் பெண்களே, அனைவருக்கும் எனது வணக்கம். நமது தேவேந்திர குல சமுதாய சரித்திரத்தில் இது ஒரு புதிய அத்தியாயமாக இந்த விழா அமைகின்றது. எந்த சமுதாயமும் சிந்தித்து பார்க்காத ஒரு கான்செப்டை தேவேந்திர இலக்கிய மன்றம் கையில் எடுத்துள்ளது. மிகச்சிறந்த மாணவ செல்வங்களை அடையாளம் கண்டு அவர்களை ஒரு பாசறைக்குள் கொண்டு வந்து அவர்களை வெற்றியாளர்களாக உருவாக்குவதுதான் இந்த பரிசு வழங்குகிற நிகழ்வின் பின்னணியில் உள்ள தத்துவம். 90% என்பது அவ்வளவு எளிதானதல்ல. அதுவும் ஏழை குடும்பங்களில் பிறந்தவர்களுக்கு, நடுத்தர குடும்பங்களில் பிறந்தவர்களுக்கு, கல்லூரி படிப்பு படிக்காத பெற்றோர்களை பெற்றவர்களுக்கு இது ஒரு அதிசயத்தக்க ஆச்சரியமூட்டுகிற சாதனை. நாடி நரம்புகளில், இரத்த நாளங்களில், கனவில், காட்சியில் அதிக மதிப்பெண்கள் எடுத்தே தீர வேண்டும் என்ற ஒரு வைராக்கியம் வாய்ந்த வைர நெஞ்சம் இருந்தால்தான் இந்த வெற்றி சாத்தியமாகாது. பட்டியலின மாணவர்கள் அல்லது தேவேந்திர குல மாணவர்கள் அதிக மதிப்பெண்கள் எடுக்க மாட்டார்கள், அவர்களுக்கு அறிவுத்திறன் இல்லை என்ற பிம்பத்தை நீங்கள் தூள் தூளாக உடைத்தெறிந்து வெற்றி புன்னகை முகங்களில் ஜொலிக்க நீங்கள் பெற்றிருக்கிற காட்சி எனக்கு பெருமையாக இருக்கிறது. இது சாதாரணமானதல்ல. நாங்கள் அனைவருமே எழுந்து நின்று கரவொலி எழுப்பி உங்களை போற்றுவதற்குரிய நேரம். எழுந்து நின்று கரவொலி எழுப்பியவர்களுக்கு நாம் முதலில் நம்முடைய கரவொலி பரிசாக வழங்குவோம். 100 இளைஞர்களை கொடுங்கள். இந்த பாரத தேசத்தையே மாற்றி தரப்போகிறேன் என்றார் விவேகானந்தர். இதோ இந்த முன்னால் 145 இளைஞர்கள் இலக்கியங்கள் தேவேந்திர இலக்கிய மன்றத்தின் வீர சுடர்களாக, அறிவாற்றல் என்னும் ஆயுதம் ஏந்தி நிற்கும் தெய்வங்களாக, தேவதைகளாக இருக்கிறார்கள். இன்னும் 7 ஆண்டுகளில் இந்த அறிவு பாசறையில் 1000 பேர் அணிவகுத்து நிற்பார்கள் தமிழகம் எங்கும். இன்றைக்கே தமிழகத்திலிருந்து 13 மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறீர்கள். வெற்றி பரிசை உரிமையோடு பெற காத்திருக்கும் இந்த வெற்றியாளர்கள் உங்கள் பயணத்தினுடைய முதல் வரிசை வீரர்கள், வீராங்கனைகள். உங்களிடம் ஏதோ ஒரு சக்தி உள்ளது. உங்களிடம் ஏதோ ஒரு சக்தி உள்ளது. அறிவாற்றல் என்ற தீப்பொறி உங்கள் மனதிலும் உள்ளது, மூளையிலும் உள்ளது. அது ஒளிவிட்டு பிரகாசிக்கிறது. அக்கினி ஒன்று கண்டேன், அதை ஆளுநர் நாட்டினை பொத்திலே வைத்தேன், வெந்து தணிந்தது காடு என்பதை பாரதி பேசுவான். ஆமாம், நீங்கள் எல்லாம் எதிர்காலத்தில் அறிவு தீபத்தால் தமிழகத்தை வளம் வரக்கூடிய சக்தியை உங்களுக்கு இன்று நான் பிரகடனப்படுத்துகிறேன். 11ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களே, நீங்கள் வணிகவியல் படித்தாலும் சரி, விஞ்ஞானம் படித்தாலும் சரி, பயோமேத்ஸ் படித்தாலும் சரி, தமிழ் படித்தாலும் சரி, சரித்திரம் படித்தாலும் சரி, கணினி பொறியியல் படித்தாலும் சரி, எந்த கோர்ஸாக இருந்தாலும் சரி, அதை 100க்கு 100 நீங்கள் மதிப்பெண்கள் வாங்க வேண்டும். அப்படி நீங்கள் வாங்கினீர்களானால் 12ஆம் வகுப்பிலிருந்து நீங்கள் இந்த பரிசை நீங்கள் வாங்கிக் கொண்டு செல்லலாம். 12ஆம் வகுப்பில் 500க்கு 500 மதிப்பெண்கள். அது ஒரு பலன் புரியுங்கள். Hard work is different from smart work. தொடர்ந்து படித்துக் கொண்டே இருப்பது ஹார்ட் ஒர்க். ஆனால் அவற்றை நினைவிலிருந்து ரிட்ரைவ் செய்து தேர்வுகளுக்கு வினாக்கள் கேட்கும் பொழுது அருமை மாதிரி பதில் சொல்வது என்பது ஸ்மார்ட் ஒர்க். இந்த வித்தியாசத்தை நீங்கள் புரிந்து கொண்டால் வெற்றியாளர்கள். ரிவிஷன் ரிவிஷன் என்று எழுதிக் கொண்டே இருங்கள். 12ஆம் வகுப்பின் வெற்றியாளராக நீங்கள் வர வேண்டும் என்று நான் வேண்டுகிறேன். கல்லூரியில் சேர்ந்துள்ள மாணவர்களுக்கு இது பொருந்தும். இனிமேல் நீங்கள் மனனம் செய்வதை நிறுத்திவிட்டு பொது செய்யுங்கள்.
பாடங்களில் அதிக மதிப்பெண்கள் இருக்க வேண்டும். ஆனால் அதே சமயத்தில் பாடத்தை மட்டுமே சிலபஸை மட்டுமே நீங்கள் நம்பியிருக்காமல் கணினி பயிற்சி, பொது அறிவு பயிற்சி, செய்தித்தாட்கள் படித்த என்பது ஒரு வித்தியாசமான சாதனம், ஒரு அதிசயமான பூதம். நீ அமிர்தம் கேட்டால் உனக்கு அமிர்தத்தை அது தரும், நீ விஷத்தை கேட்டால் விஷத்தையும் தரும். கல்வி என்பது மதிப்பெண் மட்டுமல்ல, அறம் சார்ந்தது, ஒழுக்கம் சார்ந்தது, நல்ல நடத்தை சார்ந்தது. ஈன்ற பொழுதையும் பெரிதுமக்கும் தன்மகனை சான்றோன் என காட்ட தாய் என்ற பெற்றோருக்கு பெருமை சேர்ப்பது. அலைபேசிக்குள் நூற்றுக்கணக்கான பள்ளிகள் கல்லூரிகள் இருக்கின்றன. ஆயிரக்கணக்கில் ஆசிரியர்கள் உள்ளார்கள், லட்சக்கணக்கில் புத்தகங்கள் உள்ளன, கோடிக்கணக்கில் செய்திகளும் கருத்துக்களும் பரவிட்டிருக்கிறது. தகுதியானவர்களுக்கு பல்வேறு பதவிகள் வழங்க இந்த தாரணியே காத்திருக்கிறது. நீங்கள் தயாராகும். அடுத்த 5 ஆண்டுகளில் இந்த வேகத்திலேயே, இந்த அறிவாற்றலின் வேக பிரவாகத்திலேயே நீங்கள் பயணம் செய்யுங்கள். பாதன அதுபோது பார்த்துவோம் மன்றம் தேவேந்திர இலக்கிய மன்றம். பசு நூல் கொடுப்பீர்களா என்று கேட்பவர்களுக்கு சோறு வழங்குகிற மன்றம் தேவேந்திர இலக்கிய மன்றம். உங்களை கரம் பிடித்து தொடர்ந்து 5-6 ஆண்டுகளுக்கு அழைத்துச் செல்லும் உழைப்பால் செல்கிற என்னுடைய வருமானத்தின் ஒரு பகுதியை உங்கள் அனைவருக்கும் வழங்குவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் வெற்றி பெற வேண்டும். 1000 பேர்கள் தமிழகம் மட்டுமல்ல, இந்திய தேசம் முழுவதும் சென்று பணிபுரியும் காலத்தை உருவாக்கவே இந்த அறிவு பாசறை அமைக்கப்படுகிறது. IAS, IPS, IRS போன்ற அரசின் உயர் அதிகாரிகளாக, என்னை போன்ற ஆணையர்களாக, கமிஷனர்களாக, பேராசிரியர்களாக, விஞ்ஞானிகளாக, வழக்கறிஞர்களாக, நீதிபதிகளாக, மருத்துவர்களாக, பொறியாளர்களாக, இராணுவ அதிகாரிகளாக, தொழில் அதிபர்களாக, அரசியலிலே வந்த அமைச்சர்களாக, திரைப்பட கலைஞர்களாக நீங்கள் 1000 பேரும் வர வேண்டும் என்பதுதான் மன்றத்தின் கொள்கை, கோட்பாடு, லட்சியம். நூறு வகை பறவைகளும் கோடி வகை மாணவரும் ஆதவனும் மகளிரும் ஆண்டவனின் பிள்ளையடா என்பது போல ஞான செழிப்போடு என் வெற்றியை தகுந்த இந்த பூமியில் எல்லோருக்கும் என்ற தன்னம்பிக்கையோடு நீங்கள் தெரியும். கல்வி ஒன்றுதான் இந்த உலகத்தில் உள்ள மிகப்பெரிய சொத்து. குடிசையை கோபுரமாக்கும், கோடையை உயர்வாக்கும், சென்ற இடமெல்லாம் சிறப்பு கொடுக்கும். உங்களுக்கு எந்த குறை இருந்தாலும் எந்த நேரத்திலும் என்னோடு அலைபேசியில் நீங்கள் பேசலாம்.
எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்னுடைய பார்வைக்கோ கவனத்திற்கோ கொண்டு வரலாம். உங்களுக்கு என்று வாட்ஸ்அப் ஒரு குழு நாங்கள் அமைத்திருக்கிறோம். அது நூலகம் போன்று இயங்கும். படிப்பில் எந்த சந்தேகத்தையும் நீங்கள் கேட்கலாம். பதில்கள் விரைந்தோடி வரும். தாழ்வுற்று வலிமையின்றி விடுதலை தவறிக்கிட்டு பாழ்பட்டு நிற்கும் இந்த பாரத தேசத்தில் தேவேந்திர குல மக்கள் வீறு நடை போட வேண்டும் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். முடியுமா என்பது மூட நம்பிக்கை, முடியாது என்பது மூட நம்பிக்கை, முடியுமா என்பது அவநம்பிக்கை, முடியும் என்பதே தன்னம்பிக்கை. வெற்றியை கண்டு மயங்கி அங்கேயே நின்று விடாமல் அதே வேகத்தோடு கூடிய உழைப்போடு தொடர்ந்து பயணம் செய்யுங்கள். சிகரத்தை தொடுங்கள். வெற்றி நமதே. நன்றி, வணக்கம்.